Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குடிகார அங்கிள், அதாவது பூர்ணிமா வந்து கமலை குடிகார அங்கிள் பேசுற மாதிரி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதே மாதிரியே இந்த கமல் வந்து ஏதோ ஒரு குடிகார அங்கிள் உளர்ன மாதிரி தான் உளறிட்டு போனாரு. அதுலயும் மாயாவுக்கு சொம்பு மட்டும் இல்ல, அண்டாவையும் சேர்த்து தூக்குறாரு. மாயாவுக்கு மட்டும் தான் தூக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா மாயாவோட அடிமையா இருக்கிற விஜய் வர்மாவுக்கும் அண்டாவை தூக்குறாரு. இதுக்கு எதுக்குடா ஷோவை ஹோஸ்ட் பண்ற அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கான எபிசோட் போச்சு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல யாருமே எவிக்ட் ஆகல. நாளைக்கான எபிசோட்ல விசித்ரா வெளியே தூக்கி எறியப்படுறாங்க. அதாவது விசித்ராவோட வெளியேற்றம் வந்து நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். நம்மளை பொறுத்தளவுல டாப் 3க்கு தகுதியான போட்டியாளர்கள் அப்படின்னா அது கண்டிப்பா அர்ச்சனா, தினேஷ், விசித்ரா அப்படிங்கறது தான் என்னோட கருத்தா இருந்துச்சு. இதுல விஷ்ணு சொன்ன மாதிரி தாங்க சேர்க்க சரியில்லை, விசித்ராவோட சேர்க்க சரியில்லாம ஆயிப்போச்சு. ஆமாங்க, இந்த மாயா பூர்ணிமா இவங்க ரெண்டு பேரு கூட எப்போ சேர்ந்தாங்களோ அப்போ இருந்துதான் விசித்ரா மேல நெகட்டிவிட்டியே பரவ தொடங்கிச்சு. அவங்களோட பேச்சுகளையும் பல மாற்றங்கள் வந்துச்சு. அதாவது மாயா பூர்ணிமாவை பொறுத்தளவுல அடுத்தவங்களை கேவலப்படுத்துறது, அடுத்தவங்களை புல்லிங் பண்றது, அடுத்தவங்கள வாழ்க்கையை அசிங்கமா பேசுறது, இப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு கூட சேர்ந்த உடனே விசித்ராவுக்கும் அந்த குணம் எட்டி பார்த்துருச்சு. அதனால தேவையில்லாம பல வார்த்தைகள் விட்டு அவங்களோட பேரு சில இடங்கள்ல அடிபட்டுச்சு. அதுல மாற்று கருத்தே இல்ல. இருந்தாலும் அவங்களோட ஓட்டு வங்கி எந்த இடத்துலயுமே குறையல. இந்த Vijay டிவியா இருக்கட்டும், மாயா ஹாசனா இருக்கட்டும், மாயாவுக்கு சொம்பு தூக்குறதுல வேற லெவல்ல சொம்பு தூக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ விசித்ராவோட வெளியேற்றத்துக்கு காரணமும் மாயா விஜயவர்மா இவங்க ரெண்டு பேரையும் வெளியே தூக்கி போடக்கூடாது, அவங்களுக்காக விசித்ராவை வெளியே தூக்கி போடுவோம் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் தான். அதாவது இந்த Bigg Boss Season 7 தமிழோட ப்ரோக்ராம் ப்ரொடியூசரா இருக்கிற ஸ்ருதி ரகு தான் இந்த எவிக்ஷனுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு பெரிய சர்ச்சையே ஓடிக்கிட்டு இருக்குங்க. அதாவது இந்த ஸ்ருதி ரகுவை பொறுத்தளவுல இவங்க வந்து மாயாவுக்கு ரொம்பவே க்ளோஸ் ஆனவங்க. அது மட்டும் இல்லாம விஜயவர்மாவோட நண்பி. இவங்களை பொறுத்தளவுல விஜயவர்மாவுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்து தான் உள்ள அனுப்பியிருக்காங்க. அதாவது மாயா பூர்ணிமாவோட பேர் கெட்டு போயிருக்கு, உன்னால எவ்வளவு முட்டு கொடுக்க முடியுமோ அந்த அளவு முட்டு கொடு, உன்னை ஃபைனல் வீக் வர கொண்டு வந்துடுறோம், நீ பணப்பெட்டியில கை வைக்காத அப்படிங்கிற மாதிரி ஒரு அசைன்மெண்ட் கொடுத்து தான் உள்ள விட்டுருக்கானுங்க. அதனாலதான் இந்த காட்டான பொறுத்தளவுல மாயாவுக்கும் மாயாவோட குள்ளநரி கூட்டத்துக்கும் அந்த அளவு முட்டு கொடுத்துட்டு கேமே விளையாடாம விட்டு கொடுத்து விளையாண்டுகிட்டு இருந்திருக்கான். மாயாவை பொறுத்தளவுல மாயாவுக்கு இந்த ஸ்ருதி மட்டும் கிடையாது, மாயா ஹாசனும் பக்கபலமா இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேருக்கு பதிலா விசித்ராவை தூக்கி வெளியே போட்டானுங்க. அதாவது மாயாவுக்காக இந்த வாரம் பலியாடாக்கப்பட்ட நபர் விசித்ரா. இப்படிதானங்க வாரம் வாரம் நடந்துகிட்டு இருக்குது. மாயாவை நம்பி மாயா கூட எவெல்லாம் சேர்றானோ அவன்லாம் பலியாடாக்கப்பட்டு வெளியே தூக்கி எறியப்படுறான். இவளை பொறுத்தளவுல இவளை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி மத்த போட்டியாளர்களை நிப்பாட்டிக்கிறா. இவ வந்து வாயை கலர்றா, அவங்க வாயை கொடுத்து வாங்கி கட்டிட்டு வெளியே போறாங்க. ஆனா இவளை பொறுத்தளவுல சேஃப் சோன்லயே இருந்து இந்த கடைசி வாரம் வர வந்துட்டா. மக்கள் ஓட்டால வந்தா அப்படின்னு எவனாவது சொன்னா Bigg Boss ரசிகர்களை பொறுத்தளவுல வாயில வர்றதை சொல்லி திட்டுவாங்க. மக்கள் ஓட்டுல மாயா வரவே இல்ல, மாயாவோட பேக்ரவுண்ட் வச்சுதான் வந்துகிட்டு இருக்கா. மாயாவோட பேக்ரவுண்ட்னு சொல்லும் போது நீங்க எதுவும் தப்பா நினைச்சிடாதீங்க, கமல் வேற எதையும் பார்த்து மயங்கிட்டார் அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. அவளோட பேக்ரவுண்ட் வந்து இந்த ப்ரோக்ராமோட ப்ரொடியூசரு அவளுக்கு நெருக்கமான நண்பியா இருக்கும் போது அவளை எப்படி வெளியே தூக்கி போடுவானுங்க? வாய்ப்பே இல்ல. கடைசி வாரத்துல அர்ச்சனா கைய தூக்காம மாயாஹாசன் வந்து மாயாவோட கைய தூக்குனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அந்த அளவு கேவலமா தான் இந்த சீசன் போயிட்டு இருக்குது. ஆனா மக்களுக்கு நான் ஒண்ணு மட்டும் சொல்றேங்க, மாயாவை பொறுத்தளவுல இவ்வளவு கேவலமா கேடு கெட்ட மாமா வேலையும் எச்சப்பொறுக்கி தனத்தையும் பண்ணி கடைசி வாரம் வர வந்திருக்கா. நீங்க யாருக்கெல்லாம் ஆதரவு கொடுத்தீங்களோ அவங்க எல்லாருமே அசிங்கப்பட்டு வெளியே போறதுக்கு காரணம் இதே மாயா தான். அது ஜோவிகாவா இருக்கட்டும், நிக்சனா இருக்கட்டும், ஐஷுவா இருக்கட்டும், அனன்யாவா இருக்கட்டும், பிராவோவா இருக்கட்டும், பிரதீபா இருக்கட்டும், இவங்க எல்லாரோட வெளியேற்றத்துல நேரடியா இல்லாம மறைமுகமா மாயா தான் இருக்கிறா அப்படிங்கிற உண்மையை புரிஞ்சுக்கங்க. நீங்க யாருக்கு வேணாலும் ரசிகரா இருந்துக்கங்க, உங்க போட்டியாளரோட வெளியேற்றத்துக்கு இந்த மாயா தான் காரணம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு நீங்க யாருக்கு ஓட்டு போடணுமோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. மாயாவை தான் ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாமா டிவியா இருக்கட்டும், மாயா ஹாசனா இருக்கட்டும், முழு மூச்சா செயல்பட்டு இருக்கானுங்க. இன்னைக்கான எபிசோட்லயும் அர்ச்சனா ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக பல இடங்கள்ல அர்ச்சனாவை அசிங்கப்படுத்துறாரு கமலு. உள்ள வர பூர்ணிமாவை பொறுத்தளவுல அர்ச்சனாவை கேலி கிண்டல் பண்றது மட்டும் கிடையாது, அவளுக்கு வேற லெவல்ல மக்கள் ஆதரவு இருக்குதான். இதெல்லாம் எங்க போய் சொல்ல அப்படிங்கறது தெரியல. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் கிரிகாலன் மேஜிக் ஷோ நடந்துச்சு அப்படிங்கறத முழுசாவே பாத்திரலாம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே கமல் வந்து இந்த நிகழ்ச்சி தொடங்கும் போது ரொம்பவே ஆரவாரத்தோட தொடங்குச்சு, முடியும் போதும் வெற்றியாளரை ஆரவாரத்தோட தான் வெளியே அனுப்பி வைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுதான் நடக்குமேடா, இதுதான் தெரிஞ்ச விஷயம் தானே, இது எதுக்கு சொல்ற அப்படின்னு பார்க்கும்போது இன்னொரு ஒரு உருட்டு உருட்டுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா வாரமும் Eviction வந்து மக்கள் கையில தான் இருக்கு, ஆனா பணப்பெட்டி எடுக்கிறது மட்டும்தான் அவங்களோட முடிவு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடப்பாவிகளா, இந்த வார எவிக்ஷனே மக்களோட ஓட்டின் அடிப்படையில வெளியேத்தல, விசித்ராவை தூக்கி வெளியே போடுறீங்க. மக்கள் ஓட்டுக்கு நீங்க மரியாதை கொடுத்திருந்தீங்க அப்படின்னா விஜயவர்மா இல்லனா மாயா இந்த ரெண்டு பேர்ல ஒரு நபர் தான் வெளியே தூக்கி போட்டிருக்கணும். நீங்க எல்லாம் மக்கள் ஓட்டை பத்தி பேசுறீங்களாடா, அதுலயும் நீ ஒரு அரசியல்வாதி வேற, என்ன சொல்றது அப்படிங்கறது எனக்கு தெரியலங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இப்படி உருட்டுலாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வெள்ளிக்கிழமை என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பாப்போம் அப்படிங்கிற மாதிரி வெள்ளிக்கிழமை நிகழ்வுல காட்டுறாங்க. இவனுக்கு வேற யார காட்ட போறானுங்க, தினேஷ் விஷ்ணு பேசுறதான் காட்டுறாங்க. இந்த இடத்துல தினேஷ் வந்து விசித்ரா மட்டும் பெட்டி எடுத்துட்டு போயிருந்தாங்க அப்படின்னா கேம் வேற லெவல்ல போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. உண்மையாவே நானுமே அதை தாங்க எதிர்பார்த்தேன். எப்படினாலும் விசித்ராவை ஸ்டேஜ் வர கொண்டு போக மாட்டானுங்க, ரன்னர் அப்ப ஆக்க மாட்டானுங்க அப்படிங்கறது நமக்கு தெரியும். அந்த வகையில விசித்ரா வந்து செம கேம் ஆடினாங்க. கடைசி 3 வாரங்கள்ல தான் சேர்க்க சரியில்லாம அவங்களோட பேர் கெட்டு போச்சு. மத்தபடி விசித்ராவோட கேம் 100 நாள் கணக்கு பண்ணோம் அப்படின்னா 80 நாள் அவங்களோட கேம் தரமா இருந்துச்சு. அந்த வகையில அந்த பணப்பட்டி அவங்க எடுத்துட்டு போயிருந்தாங்க அப்படின்னா நம்மளுமே ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்போம். தினேஷ் சொன்ன மாதிரியே விசித்ரா வந்து அந்த வாய்ப்பை இழந்துட்டாங்க, தவற விட்டுட்டாங்க அப்படிங்கறத என்னோட கருத்தும். அது மட்டும் இல்லாம தினேஷும் விஷ்ணுவும் இன்னொன்னும் சொல்றாங்க, விசித்ராவோட கேமுக்கு எடுத்ததே மாயா பூர்ணிமா தான். மாயா பூர்ணிமாவை பொறுத்தளவுல விசித்ராவை ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு அவங்களோட கேமை கெடுத்துட்டாங்க. விசித்ராவோட கேமை கெடுத்தது மட்டும் பத்தாதுன்னு இப்போ அர்ச்சனாவோட கேமையும் கெடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அர்ச்சனா மனசுலயும் என்னமோ நீங்க தான் டைட்டில் வின்னர், நீங்க தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அர்ச்சனா வந்து மாயா நீங்க தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க. மாயா கூட சேர்ந்த யாருமே உருப்பட்டதா சரித்திரம் கிடையாது. மாயாவை பொறுத்தளவுல மண்டையை கழுவுறதுல அவளை அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தினேஷும் விஷ்ணுவும் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க சொன்னதுல துளி அளவும் பொய் கிடையாது, நிதர்சனமான உண்மை. நான் தான் புத்திசாலின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த, நான் தான் புத்திசாலின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த பிரதீபா இருக்கட்டும், ஜோவிகாவா இருக்கட்டும், ஐஷுவா இருக்கட்டும், நிக்சனா இருக்கட்டும், இப்படிப்பட்ட ஸ்ட்ராங் பிளேயர் எல்லாமே மாயாவால மண்டைய கழுவி வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கங்கப்பா, அதுதான் உண்மை. என்ன பொறுத்த அளவுல ஸ்டார்டிங்ல எல்லாம் நிக்சன் ஜோவிகா வேற லெவல்ல விளையாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த மாயா கூட என்னைக்கு சேர்ந்தாங்களோ அவங்களோட சுய புத்தி இல்லாம போய் மாயா என்ன நினைக்கிறாளோ மாயா சொல்றதுதான் சரி, மாயா பேசுறதுதான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி மாயாவுக்கு சிங்சாங்காவே மாறிட்டாங்க. அதனாலதான் அவங்களோட கேமே கெட்டு போச்சு. மாயா சொல்றதெல்லாம் நம்பி இவங்களும் நிறைய கேவலமான வேலைகள் பண்ணிருக்காங்க. வெளியே வந்த பிறகும் அதெல்லாம் அவங்க உணர்ந்த மாதிரியே தெரியல. ஏதோ கனவு கண்டா வெளியே சொல்ல முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இவங்க இப்ப உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது வெளியேறின நபர்கள். அடுத்ததா மாயாவும் அர்ச்சனாவும் பேசுறத காட்டுறாங்க. அந்த இடத்துல மாயா வந்து உண்மையை உளர்றா. அதாவது நான் தான் பணப்பெட்டி எடுத்துட்டு பூர்ணிமாவை வெளியே போக சொன்னேன், அந்த பணத்துல எனக்குமே ஷேர் இருக்குது, வெளியே போனதுக்கு அப்புறமா அவகிட்ட இருந்து நான் பணத்தை வாங்கிருவேன் அப்படிங்கிற மாதிரி மாயா சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏம்மா இதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கோம், பூர்ணிமாலாம் செம பிளேயர், அவளுமே இந்த மாயா கூட சேர்ந்து தான் நாசமா போயிட்டா. இந்த பணப்பெட்டியுமே பூர்ணிமா எடுக்கிறதுக்கு காரணம் மாயா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம பணத்தை வெளியே எடுத்துட்டு போ, நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிடுவோம் அப்படிங்கறத சொன்னாலுங்க அப்படிங்கறத நான் நேத்துக்கான எபிசோட்லயே சொன்னேன். பல பேர் வந்து அப்படிலாம் எதுவுமே நடக்கலடா, எதுக்குடா போய் சொல்ற அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. இன்னைக்கான எபிசோட இன்னொரு வாட்டி பாருங்க, மாயாவே அவ வாயால சொல்றா, நாங்க பேசி வச்சுதான் பணத்தை எடுத்தோம், வெளியே போனதுக்கு அப்புறமா நாங்க ரெண்டு பேரும் பிரிச்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல இவளுக்கு கேட்ட அமௌண்ட்டை வேற கொடுத்து அனுப்புனானுங்க பாருங்க, அதுதான் ஹைலைட். அதாவது 2 நாளா பேசிக்கிட்டு இருக்காளுங்க, எங்களுக்கு 15 லட்ச ரூபாய்க்கு மேல இருந்தாதான் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காளுங்க. இதெல்லாம் கேட்டு கன்ஃபெஷன் ரூம்ல கூட்டு போய் உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்னு கேட்டு அதுக்கப்புறமா அவளுக்கு இருக்கிற நேரத்திலே 16 லட்ச ரூபாய் பெட்டியில வச்சு இந்த அம்மா எடுத்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி இந்த மாமா டிவி அனுப்பி வச்சானுங்க. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல இது வந்து Bigg Boss சீசன்லாம் கிடையாது, மாயாவோட மாமா பாஸ் தான் நடந்துகிட்டு இருக்குது. அதாவது மாயாவுக்கு முழு நேரம் மாமா வேலையை Vijay Tv பண்ணிட்டு இருக்கானுங்க. இந்த இடத்துலயும் அர்ச்சனாவை பொறுத்தளவுல என்னோட தங்கச்சி சொல்லலன்னா நான் பட்டி எடுத்துட்டு வெளியே போயிருப்பேன், நீங்க தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி மாயா பத்தி சொல்லிட்டு இருக்கா. மாயா வந்து அர்ச்சனாவை பத்தி நீங்க தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. போங்கம்மா, எபிசோட பாத்துக்கிட்டு இருக்கிற நாங்க தான் முட்டா பயலுக அப்படின்னு நம்ம சொல்லணுங்க. ஆமாங்க, நம்மளை பொறுத்தளவுல இந்த மாயா வந்து Bigg Boss வீட்ல இருந்து வெளியே போயே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு வாரமும் ஓட்டிங்ல எந்த அளவு மாயாவை அடிக்க முடியுமோ அந்த அளவு அடிச்சுதான் பாக்குறோம். ஆனா மக்களோட ஓட்டுக்கு மதிப்பளிக்காம மாயாவை கடைசி வார வாரம் கொண்டு வந்துட்டானுங்க. இந்த இடத்துல மக்கள் தோத்து போயிட்டானுங்க, அவனுங்க அதாவது கார்பரேட் ஜெயிச்சுட்டானுங்க அப்படியே சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மாயா வந்து பூர்ணிமாவோட சாக்ஸ கையில மாட்டிக்கிட்டு ஏதோ ஒரு கோமாளித்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்கா. அதுதான் பெரிய கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி அதையும் இந்த 1 hour எபிசோட்ல வச்சிருக்கானுங்க. அதுக்கப்புறமா இன்னைக்கான கமல் எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. கமலை பொறுத்தளவுலயே வந்த உடனே என்னப்பா இந்த வாரம்லாம் எப்படி போச்சு, பணப்பெட்டி எல்லாம் இருந்துச்சு, மாயாவும் பூர்ணிமாவும் மட்டும்தான் பெட்டியை நீ எடுக்கிறியா நான் எடுக்கிறேனா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்களே தவிர மத்தவங்க எல்லாருமே நீ எடு அவன் எடு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. கமல் சார், கமல் சார், நாங்களும் எபிசோடு லைவ் ஸ்ட்ரீம் எல்லாமே பார்க்க தான் செய்யறோம். உங்க மாமா டிவியை பொறுத்தளவுல பணப்பெட்டியை அவளுக்கு தான் எடுக்க போறாளுகன்னு தெரிஞ்சு 16 லட்சம் ரூபாய் கொடுத்து அனுப்பி வச்சிருக்கீங்க. நீங்க எதுக்காக இந்த இடத்துல இப்படி பேசுறீங்க? அதுலயும் இவளுகளை பொறுத்தளவுல தனித்தனியா எடுக்கணும்னு எல்லாம் சண்டை போடலையே, யார் வேணாலும் எடுத்துட்டு போவோம், ரெண்டு பேரும் பிரிச்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி தானே பேசியிருக்காளுங்க. என்ன சார் பேசணுங்கிறதுக்காக கண்டதையும் உளராதீங்க சார். இருந்தாலும் போட்டியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தினேஷை பொறுத்தளவுல தினேஷ் வந்து நான் வந்து பணத்துக்காக வரல, நான் டைட்டிலுக்காக தான் வந்திருக்கேன், என்னோட நோக்கம் வேற அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது அவரை பொறுத்தளவுல அவர் வாழ்க்கையில அவர் மனைவியோட சேரணும் அப்படிங்கறதுக்காக தான் வந்தேன் அப்படிங்கறத அவர் ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்லிட்டு இருக்காரு. அதே கருத்தை தான் சொல்றாரு. அடுத்ததா மணியை பொறுத்தளவுல நான் கடைசி வரை இருந்துட்டு போகணும்னு தான் ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்லாம எங்க அம்மா வந்து பணப்பெட்டி எடுத்துட்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அம்மா சொன்ன வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நான் பணப்பெட்டி பக்கமே போல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா விஷ்ணுவை பொறுத்தளவுல நானுமே கடைசி வரை விளையாண்டுட்டு போகணும் அப்படிங்கறதுக்காக தான் பணப்பெட்டி எடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த கமலை பொறுத்தளவுல விஷ்ணுவை தான் வாரம் வாரம் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துலயும் நீங்க ஏகப்பட்ட கணக்கு போடுறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேலி கிண்டல்கள் எல்லாமே பண்றாரு. அதாவது இந்த கமலை பொறுத்தளவுல எலச்சவன் கிடைச்சா ஏறி மிதிக்கிறான். மாயா பூர்ணிமா கிட்ட ஒரு நாளாவது வாயை திறந்து ஒழுங்கான கேள்விகள் கேட்டிருக்காரா? அவளுக்கு பண்ணாத கேவலமான வேலைகள் உண்டா? எல்லா வாரமுமே கேவலமா ஏதாவது ஒரு வேலையாவது பண்ணிருவாளுங்க. அவளுக்கு எதிராக ஒரு நாளாவது வாயை திறந்திருக்காரா கமல்? ஆனா விஷ்ணுவை வாரம் வாரம் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா அர்ச்சனா அவங்களோட கருத்துக்களை சொல்ல எழும்புறாங்க. அரங்கம் மதுற மாதிரி கைத்தட்டல். இந்த கைத்தட்டல் எல்லாமே ஓஞ்சதுக்கு அப்புறமா அர்ச்சனா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்னோட தங்கச்சி சொல்ல அப்படின்னா கண்டிப்பா நான் பணப்பெட்டி எடுத்துட்டு வெளியே போயிருப்பேன், என் தங்கச்சி சொன்ன காரணத்துக்காக நான் பணப்பெட்டி பக்கமே போல அப்படிங்கிற அர்ச்சனா சொல்றாங்க. அடுத்ததா விஜயவர்மா. விஜயவர்மாவை பொறுத்தளவுல நான்லாம் பணப்பட்டியை பத்தி யோசிக்கவே இல்ல சார், எனக்கு மக்கள் தான் சார் முக்கியம், மக்கள் தான் சார் எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். லே கோமாளி, நீ வந்து மாயாவுக்கு அடிமை வேலை பாக்குறதுக்காக எக்ரிமெண்ட் போட்டு மறுபடியும் உள்ள வந்திருக்க. உன்னை எந்த மக்கள்ரா உள்ள அனுப்புனாங்க? உன்னை பொறுத்தளவுல உன்னை ஸ்ருதி தானே உள்ள அனுப்பியிருக்கா, என்ன வேலை பாக்குறதுக்கு அனுப்பியிருக்கா? மாயாவுக்கு மாமா வேலை பார்த்துட்டு பேசாம அமைதியா பொத்திக்கிட்டு வெளியே வா, ஃபைனல் வீக் வர உன்னை கொண்டு வந்துடுறோம் அப்படிங்கிற அக்ரிமெண்ட்ல தானே உள்ள போயிருக்க. நீ என்னமோ யோக்கிய மாதிரியே பேசிட்டு இருக்கியே. மக்கள் உன்னை உள்ள அனுப்பியிருந்தாங்க அப்படின்னா மக்கள் யார வெறுக்கிறாங்களோ அவங்களுக்கு எதிராக நீ விளையாண்டிருப்ப. நீ உள்ள போறதுக்கு முன்னாடியே பிரதீப்போட Eviction எல்லாமே நடந்துருச்சு. பிரதீப்போட எவிக்ஷன்ல எவ்வளவு கேவலமான வேலைகள் நடந்துச்சு, யார் யாரெல்லாம் கேவலமான சதிகள் பண்ணாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு உள்ள போயிட்டு யாரு கேவலமா நடந்துகிட்டாங்களோ அவங்களுக்கு சொம்பு தூக்கிட்டு கடைசி வர நீ விளையாடாம உன்னோட விளையாட்டை அவங்களுக்காக விட்டு கொடுத்துட்டு இருந்துட்டு இருக்க. நீ எல்லாம் மக்களை பத்தி பேசாதடா, காரி துப்பிடுவாங்க. அடுத்ததா விசித்ரா. விசித்ராவை பொறுத்தளவுல என்னோட ஏஜ் கேட்டகரியில யாருமே இந்த அளவு வந்தது இல்ல, எனக்கு மக்கள் இவ்வளவு சப்போர்ட் கொடுக்கறாங்க, அதனால நான் கடைசி வரை விளையாடணும்னு ஆசைப்படுறேன், அதனாலதான் பணப்பெட்டி பக்கம் போகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி காரணங்கள் சொல்றாங்க. கண்டிப்பா விசித்ரா மேம், நானுமே உங்களுக்காக நிறையவே சொம்பு தூக்கி இருக்கேன். நீங்க தான் டைட்டில் வின்னரா வரணும் அப்படிங்கிறது என்னோட ஆசையாவும் இருந்துச்சு. ஆனா என்ன பண்ண, இந்த மாயா கூடயும் பூர்ணிமா கூடயும் சேர்ந்துகிட்டு நீங்க கொஞ்சம் எல்லை மீறி பேசிட்டீங்க. அதுதான் உங்களோட வெளியேற்றத்துக்கு காரணம். மாயா கூட சேர்ந்த எவனுமே உருப்படுறதுக்கு வாய்ப்பே இல்ல.
அந்த வகையில உங்களோட சேர்க்கை சரியில்லை. நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அவளாலதான் நீங்க இன்னைக்கு வெளியே போறீங்க. உங்களோட ரசிகர்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த மாயாவுக்கு எதிரா கொஞ்சம் செயல்பட்டா நல்லா இருக்கும். அவங்கள பொறுத்தளவுல நீங்க கடைசி வாரங்கள்ல அவளுக்கு சொம்பு தூக்குனதுனால என்னமோ மாயா நல்லவ அப்படிங்கிற மாதிரி மாயாவுக்கும் சேர்த்து சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க. மாயாவால வெளியேறின குள்ளநரி கூட்டங்கள் எதுவுமே வாயை திறக்கல, யாருமே பேட்டி கூட கொடுக்கல. அவங்க பண்ண கேவலமான வேலைக்கு எப்படி பேட்டி கொடுக்க முடியும்? எல்லாரும் காரி துப்பிடுவான். நீங்களாவது கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா நானும் தப்பு பண்ணிட்டேன், அவ கூட சேர்ந்திருக்க கூடாது, பிரதீப்புக்கு எதிராக இவ்வளவு கேவலமான வேலைகள் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டீங்க அப்படின்னா நீங்க உண்மையாவே சூப்பர் ஸ்டார் தான். அதுக்கப்புறமா கமலை பொறுத்தளவுல சரி எல்லாரும் நீங்க எதுக்கு எடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க, இருந்தாலும் உங்க மனசுல ஒரு கணக்கு இருக்கும். இவங்க வந்து பெட்டி எடுக்காம கோட்டை விட்டுட்டாங்க, இவங்களுக்கு எல்லாம் டைட்டில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னா நீங்க யார சொல்லுவீங்க அப்படிங்கிற கேள்வியை கேக்குறாங்க. தினேஷை பொறுத்தளவுல விசித்ரா எடுத்திருக்கலாம், விசித்ரா வந்து அந்த வாய்ப்பை கோட்டை விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மணியுமே விசித்ராவை தான் சொல்றாரு, விஷ்ணுவும் விசித்ராவை தான் சொல்றாரு. இந்த விஜயவர்மாவை பொறுத்தளவுல மணி பெட்டி எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். மணியை பொறுத்தளவுல ஒரு டான்ஸ் கிளாஸ் எல்லாம் தொடங்கணும்னு ஆசைப்பட்டாரு. அவர் இந்த பணப்பட்டி எடுத்துட்டு போயிருந்தாரு அப்படின்னா அதுக்கு உதவியா இருந்திருக்கும். அந்த வகையில என் மனசார மணி எடுத்திருந்தா நல்லா இருக்கும், மணி தான் கோட்டை விட்டாருன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விஜயவர்மா சொல்றான். உடனே கமலை பொறுத்தளவுல நீங்க மட்டும் இல்ல, விஷ்ணுவுமே மணியை பணப்பட்டியெல்லாம் எடுக்க சொல்லிக்கிட்டு இருந்தாரு, விஷ்ணு நீங்களே சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேக்குறாரு. விஷ்ணுவுமே ஓபனா சொல்றாரு, ஆமா சார் நானுமே சொன்னேன், மணி நீ பெட்டி எடுத்துட்டு போயிடுறா அப்படிங்கிற மாதிரி கடைசி வரை சொன்னேன், ஆனா அவன் எடுக்கவே இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே கமலை பொறுத்தளவுல மணி ஏன் டைட்டில் வின்னர் ஆக மாட்டாரா அப்படி நீங்க நினைச்சிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி குதர்க்கமா ஒரு கேள்வி எல்லாம் கேக்குறாரு. மணிக்கும் டைட்டில் வின்னர் ஆறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஆனா மாயாஹாசன் தொகுத்து வழங்குற நிகழ்ச்சியில மாயாவை தவிர இன்னொரு நபருக்கு டைட்டில் வின்னர் பட்டம் போகணும் அப்படின்னா மக்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஒரு நபருக்கு வாக்களிச்சா மட்டும்தான் முடியும். அது சாத்தியமா அப்படிங்கிறது தெரியல. அடுத்ததா விசித்ரா. விசித்ராவை பொறுத்தளவுல என்னோட போக்கஸ் வந்து கேம்ல மட்டும்தான் இருந்துச்சு, பணத்து மேல கிடையாது. அது மட்டும் இல்லாம மத்தவங்களை நான் குறை சொல்ல விரும்பல அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. அடுத்ததா மாயா. மாயாவை பொறுத்தளவுல நான் தான் சார் கோட்டை விட்டுட்டேன், நான் தான் சார் பணப்பெட்டி எடுத்துட்டு போகணும்னு நினைச்சேன், ஆனா நான் தான் கோட்டை விட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. நீ எங்கம்மா கோட்டை விட்ட, ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பணப்பெட்டியை பூர்ணிமா வெளியே எடுத்துட்டு போயிருக்கா. வெளியே போனதுக்கு அப்புறமா உன்னோட ஷேர் உனக்கு வரப்போகுது, இதுல எங்க நீ கோட்டையை விட்ட, எதுக்காகமா புழுவுனி ஆட்டமா ஆடிக்கிட்டு இருக்க, எதுல எடுத்தாலும் போய் தான். அதையும் நம்பிட்டு கமலை பொறுத்தளவுல இழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன் சார் அவ சொல்றது பச்சை பொய் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், எதுக்காக ஏன் அப்படி எதை பார்த்து தான் மயங்கிட்டீங்க, இதுக்கு மேல இப்படி நாகரிகமா பேசுறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பணப்பெட்டியோட வெளியே போன பூர்ணிமா ரவி கமல் மேடையில கமல் கூட நிக்கிறா. அந்த இடத்துல கமல் வந்து நீங்க இப்ப எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. உடனே பூர்ணிமா வந்து என்ன பொறுத்தளவுல கப்பை விட அனுபவம் தான் சார் பெருசு, 96 நாள் Bigg Boss வீட்டுல இருந்திருக்கேன், அதற்கான பரிசா தான் இந்த பெட்டி எடுத்துட்டு வெளியே வந்துட்டேன், என்ன பொறுத்தளவுல நான் ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே கமல் வந்து இப்ப எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே பூர்ணிமா வந்து நான் எதிர்பார்க்கவே இல்ல சார், வேற லெவல் ரெஸ்பான்ஸ், எனக்கு அந்த அளவு ஆதரவு கொடுக்கறாங்க, மக்களோட ஆதரவுல நான் அப்படியே மகிழ்ச்சியில தத்தளிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஏமா கொஞ்சமாவது மனசாட்சி இப்படி பேசுமா? உன்னை ஆதரிக்கிறவன் 5 பேர் இருந்தா உன்னை கழுவி ஊத்துறவன் 95 பேர் இருக்காங்கம்மா. நீ பண்ண கேவலமான வேலைகள் அந்த அளவு இருக்கு. நீ எல்லாம் பேசாத. நீ எல்லாம் வெளியே போனதுக்கு அப்புறமா நீ எங்கெல்லாம் போறியோ அங்கெல்லாம் ஆண்கள் ஜாக்கிரதை அப்படிங்கிற போர்டு தான் வைக்கணும். ஆமா, உன்னை பொறுத்தளவுல விமன் காரரை பயன்படுத்தி எவன் மேல என்னென்ன பழிய தூக்கி போடுவேனே தெரியாது. 60 கேமரா இருக்கிற இடத்துலயே ஒருத்த மேல அசிங்கமா கேவலமா பழிய தூக்கி போடுறீங்க. வெளியே எல்லா இடத்துலயும் கேமராவா இருக்குது. நீங்க என்ன சொன்னாலும் பெண்கள் சொல்றாங்க உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆண் மேலதான் பழி போய் சேரும். பாவம் உன்கிட்ட சிக்கி இன்னும் எத்தனை பேரோட வாழ்க்கை நாசமா போகுதோ. இவளை பொறுத்தளவுல வெளியே வந்ததுக்கு அப்புறமா மக்கள் வந்து இவளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களாம் அப்படிங்கிற மாதிரி ஓவரா பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்கா. உடனே கமல் வந்து நான் சொன்னேன்ல, நான் சொன்ன மாதிரியே நடந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இருந்தாலும் பூர்ணிமாவை பொறுத்தளவுல எல்லாரும் கழுவி ஊத்துறாங்க அப்படிங்கறத ஓப்பனா சொல்ல முடியல, மறைமுகமா சொல்றா. சார், என்னால என்னோட வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிதான், ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரிதான், ரொம்பவே அசிங்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கறத ஓப்பனா சொல்லிடுறா. இருந்தாலும் எனக்காக சப்போர்ட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஆமா, பிரதீப் கால்ல போய் உங்க அம்மா விழுந்துட்டு வந்திருக்கார்ல, ஆனா நீ செஞ்ச தப்ப உணர்ந்து எந்த இடத்துல மன்னிப்பு கேக்குறியா? நானும் நிறைய தப்பு பண்ணிருக்கேன், நான் இப்படி பண்ணிருக்க கூடாது அப்படிங்கறத இந்த மேடையிலயாவது நீ சொல்லியிருந்த அப்படின்னா உன் மேல இருக்கிற வன்மம் கொஞ்சமாவது குறைஞ்சிருக்கும். ஆனா உன்னை பொறுத்தளவுல நான் பண்ணதெல்லாம் மாசு, நான் தான் கெத்து, எனக்கு ஆதரவு வேற லெவல்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றதை கேட்கும் போது மறுபடி மறுபடியும் உன்னை கழுவி ஊத்தணும் போலதான் இருக்குது. நாளைக்கு உனக்காகவே இன்னொரு வீடியோ போடுறேன். அதுக்கப்புறமா இவளுக்காகவே ஒரு பயண வீடியோ போடுறானுங்க. ரொம்பவே பாசிட்டிவா இருக்கிற மாதிரி பிக்சரா தேடி பிடிச்சு வச்சிருக்கானுங்க. அவ என்னெல்லாம் கேவலமான வேலைகள் பார்த்தாலோ அதெல்லாம் மறைச்சிட்டானுங்க. ஏன் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற கமலையே குடுகார அங்கிள்னு சொன்னவ தானே இவ. இவளை பொறுத்தளவுல எல்லாரையுமே கேவலமா கெட்ட வார்த்தைகள் சொல்லிதான் கூப்பிடுவா. தினேஷ் எல்லாம் முட்டாக்குன்னு தான் சொல்லுவா. அது மட்டும் இல்லாம ஒம்மா ஆத்தா அப்படிங்கறதெல்லாம் இவளுக்கு சகஜமான வார்த்தை. இதெல்லாம் போட்டு காட்ட வேண்டியதானே. இவளோட ஆக்கக்குவை என்ன அப்படிங்கறது தான் எல்லாருக்குமே தெரியுமே. கடைசி நிமிஷத்துலயாவது போட்டு காட்டிருக்க வேண்டியது தானே. செம காண்டாகுதுங்க இவளை பொறுத்தளவுல. இவ பெரிய ஹீரோயின் ரேஞ்சுக்கு இங்க இவளுக்கு இவளே பில்டப் கொடுத்துட்டு இருக்கா. இருந்தாலும் இந்த இடத்துல கமல் வந்து சரி உங்களோட நண்பர்களை பத்தி என்ன நினைக்கிறீங்களோ ஓப்பனா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. இவளை பொறுத்தளவுல இந்த கடைசி நேரத்துல கூட இவகிட்ட இருக்கிற வன்மத்தை தான் கொட்டிட்டு போறா அப்படின்னு சொல்லலாம். அதாவது தினேஷ் கிட்ட என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க சில விஷயங்கள் யோசிக்காம பண்றீங்க, எல்லாமே கூல் தான், இருந்தாலும் யோசிச்சு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. மணிக்கு என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, உனக்கு முன்னாடி நான் பெட்டி எடுத்துட்டு போயிட்டேனாடா அப்படிங்கிற கேள்வியை கேக்குறா. மணியை பொறுத்தளவுல நான் தான் பெட்டியை நினைச்சு கூட பாக்கல அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாவே சொல்றான். இருந்தாலும் வெளியே வந்து பார்த்ததுக்கு அப்புறமா எல்லாருமே சூப்பரா ஆடுறீங்கடா, நீயுமே நல்ல பிளேயர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. விஷ்ணுவை பொறுத்தளவுல விஷ்ணுவை செமைய தரமா வச்சு செஞ்சுட்டா. விஷ்ணுவை பத்தி சொல்ல போகும்போதே விஷ்ணு வந்து என்னதான் வச்சு செய்ய போறா, உள்ள இருக்கும்போது வச்சு செய்வா, இப்ப என்ன விடவா போறா அப்படிங்கிற மாதிரி அவரே சொல்லிடுறாரு. ஆனா எந்த கமெண்டுமே கொடுக்காம சூப்பர் அப்படிங்கிற மாதிரி கையிலேயே நீ கேவலமா ஆடுறடா அப்படிங்கிற மாதிரி சொல்ற. ஏமா கேவலத்தை பத்தி எல்லாம் நீ பேசாதம்மா. உன்னை பொறுத்தளவுல நீயா தான் விஷ்ணு கிட்ட போன, உன்னோட ஃப்ரெண்டு மாயா தான் நீ விஷ்ணு கிட்ட காதல் பண்ற மாதிரி கண்டென்ட் கொடு, வெளியே இருந்து பாக்குற மக்கள் வந்து அதுக்கு ஆதரவு கொடுத்து உன்னை காப்பாத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி கேவலமான ஐடியா எல்லாம் கொடுத்தா.
அதை கேட்டுதான் நீ விஷ்ணு கிட்ட வலிஞ்சுகிட்டு இருந்த. விஷ்ணுவுமே உன்கிட்ட வலிஞ்சுகிட்டு இருந்தாரு, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல. ஆனா இந்த கேவலமான வேலையை ஸ்டார்ட் பண்ணதே நீயும் மாயாவும் தான். இப்ப என்னமோ விஷ்ணு மட்டும் தான் கெட்டவன், விஷ்ணு போலியா இருக்கான், பச்சோந்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன பொறுத்தளவுல இந்த சீசனை கெடுத்ததே மாயா பூர்ணிமா அப்படிங்கிற கேடு கெட்ட இரு துருவங்கள் தான். இதற்கு பலியாடனவங்க தான் மீதி எல்லாருமே. அது நிக்சனா இருக்கட்டும், ஜோவிகாவா இருக்கட்டும், அக்ஷயாவா இருக்கட்டும், அனன்யாவா இருக்கட்டும், பிராவோவா இருக்கட்டும், எல்லாருமே இவங்களோட கேமுக்கு பலியான பலியாடுகள் தான். அர்ச்சனாவுக்கு என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ச்சனா நீங்க தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நீங்க செமையா பண்றீங்க, செமையா ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அதாவது அர்ச்சனா வந்து பிஆர் எல்லாம் செட் பண்ணிட்டு வந்திருக்காங்களாம், அதை இவங்க சிம்பாலிக்கா சொல்றாங்களாம். ஏமா பிஆர் இல்லாம யாருமா போயிருக்கா? மாயாவை பொறுத்தளவுல மாயாவுக்கு ஓட்டுக்கிட்டு ஹிந்தியில இருந்து தெலுங்கு வரைக்கும் போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவு பிஆர் எல்லாம் அர்ச்சனா செட் பண்ணிட்டு போகவே இல்ல. அர்ச்சனாவுக்கு ஓட்டு விழுது அப்படின்னா அவங்க வந்து உங்களோட புள்ளி கேங்க்கு எதிரா உங்களை கதற விட்டாங்க. அதனாலதான் மக்கள் வந்து அர்ச்சனாவுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. விசித்ராவுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு காரணமுமே விசித்ரா வந்து மாயாவையும் பூர்ணிமாவும் கதற விட்டாங்க. அதனாலதான் விசித்ராவுக்கும் அந்த அளவு சப்போர்ட் போச்சு. ஆனா அவங்களோட ஆட்டம் கடைசி 3 வாரங்களா திசை மாறி போனதுனாலதான் அவங்களோட வெளியேற்றம் இந்த வாரம் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா விஜய்வர்மா. விஜய்வர்மாவை பொறுத்தளவு சூப்பரா விளையாடுறானா. ஆமா, உங்களுக்கு சொம்பு தூக்கிட்டு இருந்தா சூப்பரா விளையாடுறான்னு தான் நீங்க சொல்லுவீங்க. அடுத்ததா மாயா. மாயா கிட்ட வந்த உடனே காதல் பீறிட்டு வருது. மாயா உங்களை கட்டி பிடிக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டே நான் என் கையை கட்டி பிடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கட்டி பிடிக்கிறா. கட்டி பிடிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, சீக்கிரமா வந்து என்னால இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஏ என்னடா நடக்குது இங்க? உடனே அதுக்கு கமலை பொறுத்தளவுல சும்மா வரணுமா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. சும்மாலாம் வரக்கூடாது, டைட்டில வின் பண்ணிட்டு தான் வரணும், சும்மாலாம் வந்தா துரத்தி துரத்தி அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உங்க புருஷன் பொண்டாட்டி சண்டை எல்லாம் கொஞ்சம் ஒளிச்சு வச்சுக்கோங்கம்மா. இந்த Bigg Boss வீட்டுக்குள்ளே பெட்ஷீட்டுக்குள்ளே என்னெல்லாமோ பண்ணீங்க. உங்களை பத்தி எல்லாம் இனி கழுவி ஊத்துறதுக்கு எதுவுமே இல்ல. கடைசி வாரம் வந்துருச்சு, நாங்களே அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா உங்களை பொறுத்தளவுல நாங்க பெரிய மானா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா நீங்க பண்ண கேவலமான வேலைகள் எல்லாம் அவுத்து விட வேண்டியிருக்கும். மறுபடி மறுபடி உங்களை கழுவி ஊத்த வேண்டியிருக்கும். ஏமா இப்படி எங்களை வெறியேத்துறீங்க? ஆமாங்க, பூர்ணிமாவை பொறுத்தளவுல அவ பண்ண தப்ப துளி அளவும் அவ நினைச்சு கூட பாக்கல. என்னமோ அவ பண்ணதெல்லாம் சரிதான், வேணும்னே அவ மேல வெறுப்ப கொட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவ ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம காண்டாச்சு. இருந்தாலும் கடைசியா என்னோட ஃபேமிலி தான் என்னோட பவர், என்ன யார் தான் கழுவி ஊத்துனாலும் என்னோட ஃபேமிலியும் ஃப்ரெண்ட்ஸும் தான் என் கூடயே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஆமா, உன்னை பெத்ததுக்கு பிரதீப் காலிலே விழுந்துட்டாங்கல்ல, இனி யாரு கால்லாம் விழ வேண்டியிருக்குமோ. உண்மையாவே இந்த சீசன்ல இருந்த பிளேயர் மாதிரி ஒஸ்ட் பிளேயர்ஸை இதுவரையே எந்த சீசன்லயுமே பார்த்தது கிடையாது. எல்லா சீசன்லயுமே ஒரு விஷப்பால் தான் இருக்கும். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல இருந்த 2 விஷ ஜந்துக்கள் வந்து பல போட்டியாளர்கள் மேல விஷத்தை தூவி அவங்களையுமே விஷப்பூச்சிகளா மாத்திட்டாங்க.
அதுக்கப்புறமா இதெல்லாம் பேசிட்டு பூர்ணிமா மேடையை விட்டு வெளியேறா. அதுக்கப்புறமா மாயா வந்து பாத்தீங்களா சைகை பண்ணிட்டால என்னோட தலைவி, விஷ்ணுவை கதற விட்டுட்டால சூப்பர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையிலேயே விஷ்ணுவை கலாய்ச்சிட்டால வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி மாயா பேசிக்கிட்டு இருக்கா. எப்பா ஒண்ணு மட்டும் தான் சொல்றேன், இது ஒரு கேம் ஷோ தான், எங்களுக்கும் தெரியும். கேம் ஷோ அப்படிங்கறதுனால என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கறதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதுக்கும் ஒரு எத்திக்ஸ் இருக்குது. அந்த எத்திக்ஸ் எல்லாம் மீறி கேவலமா தான் மாயா பூர்ணிமா விளையாடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, கடைசி நேரத்துல அவ வெளியே போயிட்டா. அதுக்கப்புறமா வந்தோம் அர்ச்சனா மேலையும் விஷ்ணு மேலையும் விஷத்தை தூவிட்டு போறா. அப்படி இருக்கும்போது இவ பண்ண கேவலமான வேலைகளை பேசக்கூடாது, கேம் முடிஞ்சிருச்சு, அவ வெளியே வந்துட்டு அவளை பத்தி எல்லாம் பேசாதீங்கன்னு எவனாவது சொம்பு தூக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா, அடுத்ததா கமலை பொறுத்தளவுல அக்ரி டிஸ்அக்ரி அப்படிங்கிற ஒரு டாஸ்க் நடந்துச்சுல, அதை பத்தி பேசுறாரு. அதாவது இந்த இடத்துல மாயா தான் நேர்மையா அவளோட கருத்துக்களை சொன்னாலாம், அதனாலதான் அவளுக்கு நிறைய அக்ரி வந்துச்சான். அதே நேரத்துல விசித்ரா சொன்னதுக்கு எல்லாருமே டிஸ்அக்ரி பண்ணிட்டாங்களாம். உண்மையாவே காரணத்தை சொன்னீங்களா இல்லன்னா மழுப்பிட்டீங்களா அப்படிங்கிற கேக்குறாரு. கமல் சார், கமல் சார் பச்சையா மாட்டிக்கிட்டீங்க சார். மாயாவை பொறுத்தளவுல வன்மத்துலதான் சொன்னேன், அர்ச்சனாவை வஞ்ச புகழ்ச்சி தான் பண்ண அப்படிங்கறத அவ கேமரா முன்னாடியே ஒத்துக்கிட்டா. என்னமோ மாயா வந்து உண்மையை பேசுன மாதிரியும் மாயா தான் கரெக்டா இருக்கா அப்படிங்கிற மாதிரியும் நீங்க இந்த இடத்துல எதுக்காக ப்ரொஜெக்ட் பண்றீங்க? நாங்க அந்த அளவு முட்டாள் இல்ல, நாங்க எதை பார்த்தும் மயங்கல, நாங்க நேர்மையா ஷோவை பார்த்து தான் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம். நீங்க வேணா வேற ஏதாவது மயக்கத்துல பேசிட்டு இருப்பீங்க, எங்களால அப்படி பேச முடியாது. உண்மையாவே கமலை பொறுத்தளவுல மாயாவுக்கு இன்னைக்கு செமையா முட்டு கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா கமலை பொறுத்தளவுல போட்டியாளர்கிட்ட இன்னொரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது மக்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சது யாரு, பூர்த்தி செய்யாதது யாரு அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. விஷ்ணு வந்து அர்ச்சனா வந்து மக்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சிருக்காங்க, அதே நேரத்துல விஜய்வர்மா வந்து மக்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுதான் உண்மையும். ஆனா விஜய்வர்மாவை குறை சொன்ன உடனே அந்த இடத்துலயும் கமல் வந்து முட்டு கொடுத்துட்டு வராரு. விஜய்வர்மா அவரோட உண்மையான கேரக்டர்ல தான் இருந்திருப்பாரு அப்படிங்கிற மேல முட்டு கொடுத்துட்டு வராரு. மாயாவுக்கு சொம்பு தூக்குற ஓகே, மாயாவுக்கு அடிமையா இருக்கிற விஜய்வர்மாவுக்கு எதுக்காக ஏண்டுகிட்டு வர்ற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்தது அர்ச்சனா. அர்ச்சனாவை பொறுத்தளவுல மாயா மக்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சுட்டாங்க. அவங்கள பொறுத்தளவுல என்னதான் கழுவி ஊத்துனாலும் அவங்களோட கேமை தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. மக்களை கோவப்பட வச்சிருக்காங்க, சிரிக்க வச்சிருக்காங்க, சிந்திக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அடிக்கிட்டு போறாங்க. அதாவது அர்ச்சனா இப்படிலாம் பேசிட்டு இருக்கும்போது விசித்ராவுக்கு வந்த நிலைமை தான் அர்ச்சனாவுக்கும் வருமோ அப்படிங்கிற பதட்டம் நமக்கு வருது. அடுத்ததா விஜய்வர்மா. விஜய்வர்மாவை பொறுத்தளவு அவன் யாரோட பேரை சொல்ல போறான்? மாயா தான் மக்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதே மாதிரியே பூர்த்தி செய்யாத ஆள் வந்து விஷ்ணு தான், விஷ்ணு எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்றான். நீ என்ன தப்பா கிழிச்ச? ஐயோ எனக்கு ரிவ்யூ பண்ற மூடே இல்லைங்க, எல்லாவனையும் கழுவி ஊத்தணும் போலதான் இருக்குது. அடுத்ததா விசித்ரா. விசித்ராவை பொறுத்தளவுல விசித்ரா வந்து மாயா மேல மயக்கத்துல தான் இருக்காங்க. அவங்களுமே மாயா தான் மக்களோட எதிர்பார்ப்பெல்லாம் பூர்த்தி செஞ்சுட்டாங்க. அதே நேரத்துல மணி வந்து பூர்த்தி செய்யல, அவன் டான்ஸ் மட்டும் தான் ஆடிட்டு இருக்கான். ரவீனா போனதுக்கு அப்புறமா மணியை காணல அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு குறைய சொல்றாங்க. அடுத்ததா மாயா. மாயாவை பொறுத்தளவுல அர்ச்சனா வந்து மக்களோட எதிர்பார்ப்பு எல்லாமே பூர்த்தி செஞ்சுட்டாங்க. அவங்கள பொறுத்தளவுல எங்க என்ன பேசுனா மக்களுக்கு எப்படி போய் சேரும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு கேம் விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அதாவது இந்த இடத்துலயும் அவ வஞ்ச புகழ்ச்சி தான் பாடுறா. அர்ச்சனா வந்து செமையா நடிச்சு மக்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கறத மாயா சொல்ல வர்றா. புரியறவங்களுக்கு புரியும். அதே நேரத்துல விஜய்வர்மா ரொம்பவே சூப்பரா விளையாடுறானா, மக்கள் என்ன எதிர்பார்த்தாங்களோ அதே மாதிரியே இருக்கிறானா. பூர்த்தி செய்யாத நபர் விஷ்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்றா.
அடுத்ததா மணியை பொறுத்தளவுல தினேஷ் அர்ச்சனா வந்து மக்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சுட்டாங்க. வைல்ட் கார்டா வந்து மக்கள் கிட்ட இந்த அளவு ரீச் ஆறது நடக்கவே நடக்காது, அவங்க அதை பூர்த்தி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த இடத்துலயும் கமலுக்கு பொறுக்க மாட்டேங்குது. அர்ச்சனாவை தினேஷ் நீ எப்படி பாராட்டலாம்? வைல்ட் கார்டு விளையாடுறது ஈஸி தானப்பா, அவங்கள பொறுத்தளவு எல்லாத்தையும் பார்த்துட்டு வர்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கேம் விளையாடுறதுக்கு வசதியா தானே இருக்கும். அதே நேரத்துல மத்தவங்க எல்லாருக்குமே என்ன நடக்குது அப்படிங்கறதே தெரியல. அவங்க இந்த கேமை சூப்பரா விளையாடுறதுதான் பெருசு அப்படிங்கிற மாதிரி மாயா தான் சூப்பரா கேம் விளையாடுறா அப்படிங்கறத இன்டைரக்டா சொல்றாரு. மணியுமே விஷ்ணு தான் மக்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா தினேஷை பொறுத்தளவுல மாயா வந்து மக்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சிருக்காங்க, பூர்த்தி செய்யாத நபர் அப்படின்னா விஜய் வர்மா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதெல்லாம் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கமல் வந்து இன்னும் ஒரு வாரம் தான்ப்பா இருக்குது, மக்களோட ஓட்டுக்காக நீங்க எப்படி விளையாடணுமோ விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இன்னைக்கான எபிசோட முடிக்கிறாரு. என்னத்த ஆடினா உங்களுக்கு என்ன, உங்களை பொறுத்தளவுல ஓட்டிங் அடிப்படையிலேயே எல்லாத்தையும் முடிவு பண்றீங்க. ஓட்டிங் அடிப்படையில முடிவு பண்ணோம் அப்படின்னா மாயாவை ரெண்டாவது வாரமே வெளியே தூக்கி போட்டிருக்கணும். நீங்க தான் மக்களோட ஓட்டுக்கும் மக்களோட மனநிலைக்கும் எந்த ஒரு மதிப்புமே கொடுக்காம மக்களோட ஓட்டை இழிவுபடுத்திக்கிட்டு தான் இருக்கிறீங்க. மக்களாவது இதை புரிஞ்சுக்கிட்டு ஒட்டு மொத்தமா ஒரு ஆளுக்கு ஓட்ட போடுங்கப்பா. சீசன் 4ல என்ன நடந்துச்சோ அதே வேலை தான் இப்போ சீசன் 7ல நடந்துட்டு இருக்கு. அதாவது சீசன் 4 பொறுத்தளவுல ஆரி அப்படிங்கிற தனி நபருக்காக தான் ஓட்டு போட்டாங்க மக்கள். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல மாயா அப்படிங்கிற கேடுகெட்ட போட்டியாளர் ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உங்களோட ஓட்டுகள் சிதறாம ஒரு நபருக்கு மட்டுமே போடுங்க. அதுலயும் அர்ச்சனாவுக்கு மட்டுமே போடுங்க. அர்ச்சனா மட்டும்தான் இப்போ ஓட்டிங்ல கொஞ்சம் ஹைல இருக்கிறாங்க. அவங்களுக்கு போட்டா மட்டும்தான் மாயாவுக்கு டைட்டில் கிடைக்கிறத தடுக்க முடியுமே தவிர வேற யாருக்கு போட்டாலும் அவங்க ஜெயிக்க போறது கிடையாது. யாரு கையில நீங்க கோப்பையை கொடுக்க போறீங்க அப்படிங்கறத நீங்களே முடிவு பண்ணுங்க. உங்களோட ஓட்டு யாருக்கு அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.